புதுச்சேரி கடற்கரையில் இன்றிரவு பனிரெண்டு பதினைந்து மணிக்குள் புத்தாண்டு கொண்டாட்டத்தை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கிறது, அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த புத்தாண்டை கொண்டாட புதுச்சேரி மாநிலம் பல்வேறு வகைகளில் தயாராகி வருகிறது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ராஜகுமார் இணைந்திருக்கிறார் புதுச்சேரியிலிருந்து. ராஜகுமார், புதுச்சேரி இந்த புத்தாண்டை வரவேற்க எந்த விதங்களில் தயாராகி இருக்கிறது? தற்பொழுது கட்டுப்பாடெல்லாம் விதிக்கப்பட்டிருக்கின்றதே, இது குறித்து முழுமையா சொல்லுங்க.
புதுச்சேரி கடற்கரைகளில் புத்தாண்டு கொண்டாடுவோர் நள்ளிரவு பன்னெண்டு பதினைந்து மணிக்கு அனைத்து கொண்டாட்டங்களையும் முடித்துக் கொள்ள வேண்டும் என காவல்துறை அறிவுறுத்தி இருக்கிறது. அது பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் புதுச்சேரி வந்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் புதுச்சேரி கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய அந்த கடற்கரை பகுதியில் நள்ளிரவு கொண்டாட்டங்களில் ஈடுபடுவதற்காக வருவது வழக்கம். அந்த வகையில் லட்சக்கணக்கானோர் கடந்த ஆண்டு கூடினார்கள். இந்த ஆண்டு அதைவிட அதிகமான கூட்டம் இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் கடற்கரை சாலையில் பல்வேறு வகையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு இருபது மீட்டர் தூரத்திற்கும் காவல்துறையினருடைய உயர் கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. கடற்கரை சாலையில் மட்டும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயர் ரக சிசிடிவி கேமராக்களும் பொருத்தப்பட்டிருக்கிறது. மேலும் அனைத்து உயரமான இடங்களும் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட புதுச்சேரி கடற்கரை சாலையில் மட்டும் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்கிறார்கள். மாநிலம் முழுவதும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் இந்த புத்தாண்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட. புதுச்சேரி கடற்கரை சாலை மற்றும் கடற்கரை சார்ந்த பகுதிகளில் நள்ளிரவு பன்னெண்டு பதினைந்து மணிக்குள் இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்களை முடித்துக் கொள்ள வேண்டும் என காவல்துறையானது அறிவுறுத்தியிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு மற்றும் கடற்கரைகளில் அசம்பாவித சம்பவங்களை தடுப்பதற்காக பன்னிரண்டு முப்பது மணிக்கு மேல் அனைவரையும் கடற்கரைகளில் இருந்து வெளியேற்ற வேண்டும் எனவும் காவல்துறையினருக்கு காவல்துறை தலைமையகம் உத்தரவும் பிறப்பித்திருக்கிறது. புதுச்சேரியில் உள்ள எந்த கடற்கரை பகுதியிலும் கடலில் யாரும் இறங்கக்கூடாது என்ற உத்தரவும் காவல்துறையினர் பிறப்பித்திருக்கின்றனர். மேலும் இன்றைய தினம் இந்த கடற்கரையில் இறங்காதவாறு புதுச்சேரி கடற்கரை சாலை முழுவதுமாக இருக்கக்கூடிய அந்த இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கும் கடற்கரை கடலை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி முழுவதுமாக தடுப்புகளும் அமைக்கப்பட்டிருக்கிறது. சுற்றுலா பயணிகள் யாரும் இன்றைய தினம் முழுவதுமாக கடலில் இறங்குவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மாலை முதல் இந்த கூட்டம் அதிகரிக்கும் என்பதால் புதுச்சேரி நகரப்பகுதியில் போக்குவரத்து தடையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. செஞ்சி சாலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் அந்த போக்குவரத்து தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மூன்று மணிக்கு மேல் அந்த பகுதிகளில் குடியிருப்பு வாசிகள் மற்றும் மருத்துவமனைக்கு செல்வதை தவிர யாரும் வாகனங்களில் செல்வதற்கு தடை விதித்திருக்கிறது. எனவே புதுச்சேரியை பொறுத்தவரை இந்த புத்தாண்டை கொண்டாடுவதற்காக அனைத்து விதத்திலும் தயாராகி வருகிறது. மதுபான விற்பனையும் இரவு ஒரு மணி வரை சிறப்பு அனுமதியும் வழங்கப்பட்டு இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக புதுச்சேரி அனைத்து தயாராக இருக்கிறது. மோகன்.
விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜகுமார்.